சாதாரண விஷயமா தான் தெரியும் எல்லாருக்குமே. டெய்லி ஒரு தலைவலி பார்த்தா
கேட்காத வடிவெல்லாம் குட்டி குட்டியா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நலன் விரும்பி யசோதா ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் advance happy Deepavali wishes friends. பாருங்கள், இது வந்துட்டு சிவகாசி ஹரிணி கிராக்கர்ஸ்லேருந்து வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா?
ஏய், இங்க வாங்க டேய், எடுக்க முடியாதுடா.
ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது சின்னதாக ஒரு
கேட்கறதுல வீட்டுல எப்பவுமே பகைவன்.
என்ன ஊருடா அது?
நம்ம ஒரு வெடி வாங்கினா கூட இருபத்தஞ்சி ரூபா ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா?
சிவகாசி, சிவகாசி ரோபோ கிராக்கர்ஸ்.
ஸோ இந்த வெடியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்லி வந்து fifty one percent discount friends. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்தாயிரம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா?
Harini,
இங்கே அதாவது நம்ம மார்க்கெட்டோட ப்ரைஸ் வந்து இருபதாயிரம் ஃப்ரெண்ட்ஸ்,
Harini crackers discount ஐம்பத்தாறு பர்சன்டேஜ்.
ஆஞ்சநேயர்.
சரிங்களா? ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட். இதை வந்துட்டு அவங்களே வந்துட்டு பேக் பண்ணிவிட்டு கொரியரில் அனுப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பா அவுட்ல நிறைய
ஃபைவ் தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் வரைக்கும் அவங்க பேக் பண்ணி அனுப்புவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்பா அவுட்ல நிறைய
வந்துட்டு பாருங்கள், இதுக்கு வந்துட்டு அவங்க நிறையா டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறாங்க, நிறையா ஃப்ரீ கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க. அது வந்துட்டு உங்களுக்கு இதோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாக்கா என்கிட்ட கமெண்ட் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க பாரு உங்க உன் புருஷனை.
நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் அண்ட்
ஏய்
இந்த மாதிரிலாம் ஆர்டர் பண்ண முடியாது.
ஃபோன் நம்பர் தரேன். இனிமேல் ஆர்டர் பண்ண முடியாதான் நீங்கள் டேரெக்டாக போய் கூட வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
டேரக்டா போனா பதினஞ்சு ரூபா தான்.
Thank you.
இது வாடா.
இப்பயாவது நான் சொல்றதை கேளுங்க பாஸ். சொல்லு. இதான் பாஸ் நடந்துச்சு. ஆவரேஜா இருக்கு.
இன்னும் பத்தாயிரம் ரூபாய் போயிருமா?
இதெல்லாம் திறக்க முடியாது. நீ ஏஞ்சி நின்று இப்படியே மொத்தமா எடு, என் துணி நடுறான்.
என்னப்பா எப்படி பண்ற?
Hi sir.
Hi, hello, சொல்லுங்க.
சார், நான் ஒரு பொண்ணை நாலு வருஷமா லவ் பண்றேன் சார்.
ஒரே பொண்ணையா?
ரொம்ப நல்ல பொண்ணு சார். ஒரு மாதிரி மாடர்னும் ஹோம்லியும் கலந்த சாஃப்டான பொண்ணு சார்.
Wow, great great.
அவுட்டுலாம் தனியா டுவெண்ட்டி ஃபைவ் ஷாட் எத்தனை ஆர்டர்
அதில் போய் தான் பேசணும்.
அழகுன்னு டைப் பண்ணா அவ பேர் ஆட்டோ கரெக்ட் ஆகும்.
பண்ண? ஒண்ணு தானே?
அவ பேசி நீங்க கேட்டது
இன்னைக்கு நானும் சொல்றேன், பேச மாட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நலன் விரும்பி யசோதா ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஹாப்பி தீபாவளி ஃப்ரெண்ட்ஸ்.
சார், நான் ஒரு பொண்ணை நாலு வருஷமா லவ் பண்றேன் சார்.
நாங்கள் வந்துட்டு தீபாவளிக்காக கிராக்கர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இங்கே இது வாங்கணும், லோக்கலில் நம்ம இந்த வெடி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நூறுரூபா ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா?
அவ பேசி நீங்க கேட்டது இல்லையே.
ஸோ இதெல்லாம் பார்த்தாக்கா இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. ஸோ வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு சிவகாசி சிவகாசி ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? சிவகாசி ஹரிணி கிராக்கர்ஸ். இதோட மொத்த ப்ரைஸ் இங்கே நீங்கள் வெளியில் வாங்குனீங்க
பிளான் ஒர்க் ஆகணும்ல,
பேசிக் டவுட், உங்க எக்ஸிபிஷன் பத்தி உங்க லவர் கிட்ட தெரிஞ்சுக்கோங்க.
அப்படின்னாக்கா இதுக்கு வந்து இருபதாயிரரூபா ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இது எல்லாமே ஓகேங்களா?
ப்ரோ பண்ணிடுவீங்கல்ல?
ஆனால் வந்துட்டு ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு, அதனால் இதோட ப்ரைஸ் வந்துட்டு பத்தாயிரரூபா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், சரிங்களா? ஹரிணி கிராக்கர்ஸ் சிவகாசி. அதில் ஃபோன் நம்பர் இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் இது பண்ணுறோம். போடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நலன் விரும்பி யசோதா ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னும் ஒன் வீக் தான் இருக்குது தீபாவளிக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்துட்டு இங்கே வந்து சிவகாசியில் வந்து கிராக்கர்ஸ் வந்து ஆர்டர் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட், சரிங்களா? இங்கே சாதாரணமாக நம்ம லோக்கலில் வாங்கணும் அப்படின்னாக்கா இதோட வெடி வந்து இருபத்தஞ்சு ரூபா ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அங்கே இருந்து பார்த்தீங்கன்னா அங்கே இதோட விலை வந்து எவ்வளோனாக்கா பன்னெண்டு ரூபா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பாதிக்கு பாதி டிஸ்கவுண்ட் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது ஏன்னா நம்ம குழந்தைங்க இருக்கிறதுனால இவங்களுக்கு பசங்க, ஸோ நமக்கு என்னதான் இருந்தாலும் நம்ம தீபாவளினாலே வெடி தான், ஓகேங்களா? வெடி இல்லைன்னா தீபாவளியே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஸோ வந்துட்டு இதோட விலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதோட விலை வந்துட்டு இருபதாயிரம் ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ஃபுல் ரேட்டு, ஓகேவா? ஸோ நாங்கள் வந்துட்டு சிவகாசி ஹரிணி கிராக்கர்ஸில் ஆர்டர் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அவங்க லிஸ்ட் அவுட்லாம் கொடுத்தாங்க. எயிட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட். ஆனால் நாங்கள் ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கணும், சரிங்களா? இதோட கம்மி ரேட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நல்லாவே நல்லாவே இருக்கும். அவங்களே ஆர்டர் பண்ணி அவங்களே இது பண்ணி கொடுத்துருவாங்க, கொரியரில் அனுப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அட்ரஸ் சென்ட் பண்ணால், ஓகேங்களா? நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கணும், நல்ல குவாலிட்டியாக வாங்கணும் அப்படின்னாக்கா நம்ம சிவகாசி ஹரிணி கிராக்கர்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இதை பாருங்கள், இதை பாருங்கள், இது குழந்தைங்களுக்கு நமக்கு, ஓகேங்களா? நல்லா இது பண்ணுங்க, ஓகேங்களா? பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா கேளுங்க, லிங்க் கேளுங்க, நான் உங்களுக்கு கமெண்டில் சென்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? Harini crackers Sivakasi. Thank you friends. பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள் நலன் விரும்பி யசோதா ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் advance happy Deepavali wishes. So இன்னையிலேருந்து ஸ்டார்டிங் நான் ஒன் வீக் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ வந்துட்டு நாங்கள் வந்துட்டு வெடியெல்லாம் எங்கேயும் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? வெளி வெளியில் வாங்கணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு இது வந்து இருபத்தஞ்சு ரூபா ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ நாங்கள் சிவகாசி ஹரிணி கிராக்கர்ஸில் வாங்கியிருக்கோம், ஓகேங்களா? இது எல்லாமே பாருங்கள். இதோட இங்கே வாங்கினா இதோட விலை வந்து இருபதாயிரரூவா ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இது வந்துட்டு நாங்கள் ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இதோட விலை பார்த்தீங்கன்னாக்கா பத்தாயிரரூபா ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அவங்களே கொரியரில் அனுப்பிடுவாங்க. ஐயாயிரரூபா பேக் இருக்குது, பத்தாயிரரூபா பேக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இதெல்லாம் புது இது, ஓகேங்களா? வேலு, ஓகேங்களா? ஸோ வந்துட்டு இதெல்லாம் பிஜிலி வெடியிலேருந்து சரவெடியிலேருந்து கம்பி மத்தாப்பு இது எல்லாமே, ஓகேங்களா? என்ன தான் இருந்தாலும் சரிதான், பசங்களுக்கு அவுட்டு அவுட் எல்லாம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அது மாப்பிள்ளை வெடியெல்லாம் இருக்குது, ஓகேவா? ஸோ இது எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வந்துட்டு நமக்கு என்ன தான் இது பண்ணாலும் கம்பி மத்தாப்பெல்லாம் இருக்குது. என்ன தான் இது பண்ணாலும் நமக்கு புஸ்ஸவனமும் இருக்குது. அப்புறமேலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லா வெடியுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் மணியை சேவ் பண்ணுங்கள். அதுவும் குவாலிட்டியாக இருக்கும், குவான்டிட்டியாக இருக்கும், ஓகேங்களா? நம்மளுக்கு பார்த்தீங்களா, இதை வந்துட்டு நானே என்ன பண்ண போகிறேன்,
ஆ பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணா டுவெண்ட்டி ஃபைவ் ஆர்டர் ஒன்று.
பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணால் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டார்ட் ஒன்று ஃப்ரீயாக ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ வந்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், வந்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். இதுலேயும் நம்ம சேவ் பண்ணலாம், ஓகேங்களா? இங்கே இதுக்கு இந்த பசங்கள்கிட்ட கொடுத்தாக்க நூறுரூபாய்க்கு போயிட்டு இதை இதை மட்டும் போய் வாங்கிட்டு வரானுங்க. அதெல்லாம் என்ன, அதெல்லாம் சரிப்பட்டு வராது நமக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தீபாவளினாலே வெடி தான், வெடினாலே தீபாவளி தான். தீபாவளி இல்லைன்னா வெடி இல்லை, வெடி இல்லைன்னா தீபாவளி இல்லை. என்ன தான் நம்ம எவ்வளவோ ட்ரெஸ் எடுத்தாலும், என்ன தான் ஸ்வீட் செஞ்சாலும் பசங்க ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னாக்கா வெடி தான், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், வாங்குங்க. ஹரிணி கிராக்கர்ஸ் சிவகாசி ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு லிங்க் வேணும், ஃபோன் நம்பர் வேணும் அப்படின்னாக்கா என்கிட்ட கமெண்ட்ல கேளுங்க. நான் உங்களுக்கு அட்ரஸ் சென்ட் பண்ணுறேன், ஃபோன் நம்பர் சென்ட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒன் வீக் தான் இருக்குது. Okay, bye.